செங்குன்றம் அருகே கோணிமேடு பேருந்து நிறுத்தத்தில் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய காலாவதியான இருமல் மருந்து மற்றும் குளுக்கோஸ் மருந்து மாத்திரைகள் ஆகியவை அதிக அளவில் வீசப்பட்டுள்ளதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் விரைந்து அப்புறப்படுத்த கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் இருந்து வண்டலூர் செல்லும் புறவழி சாலை மேம்பாலம் கீழ் செங்குன்றம் கோணிமேடு பகுதியில் காலாவதி மருந்துகள் சாலையில் வீசப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்குன்றம் கோணிமேடு அணுகு சாலையில் பேருந்து நிறுத்தத்தில் காலாவதியான மருந்து மாத்திரைகள், டானிக் ஆகியவை கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசி வருகிறது. இந்த காலாவதியான மருந்து பொருட்களை முறையாக திடக்கழிவு மேலாண்மை கிடங்கில் கையாளாமல் வெட்ட வெளியில் சாலையோரத்தில் கொட்டி வைத்துள்ளதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. மேலும் இதன் அருகே வசிக்கக்கூடிய நரிக்குறவர்கள் இந்த மருந்தை தெரியாமல் எடுத்துச் சென்று பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த காலாவதி மருந்து கழிவுகளை ஏற்படும் முன்பு உடனே அப்புறப்படுத்திட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுத்தும் வகையில் மருத்துவ கழிவுகளை கொட்டிச் சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எதிர்பார்ப்பு இருந்துள்ளது.